சென்னை சென்ட்ரல் அரசு பொது மருத்துவமனையில் பெரம்பூரைச் சேர்ந்த இளம்பெண்ணுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இருதய மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக மேற்கொண்டு மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். சென்னை பெரம்பூரை சேர்ந்த ரிஹானா பேகம் என்ற 20 வயது பெண்ணுக்கு இருதயத்தில் பாதிப்பு இருப்பதை பரிசோதனை மூலம் அறிந்த அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் அவருக்கு இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்தனர். அந்த பெண்ணின் நிலையை கருத்தில் கொண்டு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு 20 மருத்துவர்களை கொண்ட இருதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் குழு வெற்றிகரமாக இருதய மாற்று அறுவை சிகிச்சையை செய்து முடித்தனர். தற்போது அந்த பெண் பூரண உடல் நலத்துடன் உள்ளார். அரசு மருத்துவமனையில் உடல் நலம் தேறி வரும் இளம் பெண்ணை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கு இணங்க அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை முதன்மைச் செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், மருத்துவ கல்வி இயக்குநர் திருமதி ஆர் விமலா ஆகியோர் இன்று பார்வையிட்டு உடல்நிலை குறித்து கேட்டறிந்தனர். அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் பற்றியும் மருத்துவர்களிடம் அவர்கள் கேட்டனர்.
சென்னை அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கு ஐந்தாவது ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு இப்பொழுது அந்த பெண் நலமுடன் இப்பொழுது குணமுற்று அவர் வீடு திரும்புகிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்குள்ளே நம்முடைய அரசு மருத்துவர் நிபுணர் குழு கார்டியோதொராசிக் டீம் இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த அறுவை சிகிச்சையை செய்து அந்த பெண்ணை இன்றைக்கு குணப்படுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மாவுடைய அரசின் ஆதரவோடு தொடர்ந்து இது போன்ற உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் அரசு பொது மருத்துவமனை, சென்னை அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே, அதே போல் ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரியிலே கல்லீரல் அறுவை சிகிச்சைகள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தனியார் மருத்துவமனைகளில் இதுபோன்ற இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்வோர் பல லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் எவ்வித கட்டணமும் இல்லாமல் இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அந்த பெண் பூரண நலத்துடன் உள்ளதால் அவரது உறவினர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு நாங்கள் இங்கே வந்தோம். வந்தனால டாக்டர்ஸ்லாம் கன்சல்ட் பண்ணி அம்மா காப்பீடு திட்டத்தில் எங்களுக்கு இலவசமாக ஆப்ரேஷன் பண்ணாங்க. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு நார்மல் சர்ஜரி பண்ணாலே வந்து லட்சக்கணக்காக ஆகுது. அதனால் எங்களை மாதிரி ஏழைகளுக்கு அம்மா காப்பீட்டு திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.